முருகாசரணம். நமது கார்த்திகை மாத அமாவாசை பூஜையானது கார்த்திகை மாதம் 3ஆம் தேதி நவம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு நம்ம மோட்டூர் முருகன் கோயிலோட அமாவாசை பூஜை நடைபெற உள்ளது. அமாவாசை பூஜைக்கு வர எல்லாருமே காலையில் 6 to 7 மணிக்குள்ளே வந்துடுங்க. இந்த மாதம் மடிப்பிரசாதமானது இருக்குது, பூஜையும் இருக்குது, அன்னதானம் எல்லாமே பூஜையும் இருக்குது. காலையில் 6 to 7 மணிக்குள்ளே வந்துருங்க. இந்த மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை நவம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு நம்ம கோயிலோட அமாவாசை பூஜை கார்த்திகை மாதம் அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. முருகாசரணம். முருகாசரணம். நமது கார்த்திகை மாத அமாவாசை பூஜையானது கார்த்திகை மாதம் 3ஆம் தேதி நவம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு நம்ம மோட்டூர் முருகன் கோயிலோட அமாவாசை பூஜை நடைபெற உள்ளது. அமாவாசை பூஜைக்கு வர எல்லாருமே காலையில் 6 to 7 மணிக்குள்ளே வந்துடுங்க. இந்த மாதம் மடிப்பிரசாதமானது இருக்குது, பூஜையும் இருக்குது, அன்னதானம் எல்லாமே பூஜையும் இருக்குது. காலையில் 6 to 7 மணிக்குள்ளே வந்துருங்க. இந்த மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை நவம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு நம்ம கோயிலோட அமாவாசை பூஜை கார்த்திகை மாதம் அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. முருகாசரணம்.